எனக்கு சாப்பிடவே தோணல. நீ அவன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு எனக்கு புரியுது வெண்ணிலா. ஆனா அதுக்காக இப்படி பட்டினி கிடக்கணுமா என்ன? அவரு எங்க இருக்காரு என்ன பண்றாருன்னு எதுவுமே தெரியாம என்னால இப்படி கஷ்டப்பட முடியல. அதுவும் அங்க சின்னதா ஒரு அலை வருதுல, அதுதான் கண்மணி அலை. அதுக்கு பின்னாடி அத ஆசையா துரத்திட்டு பின்னாடியே வருதுல, அதுதான் அன்பு அலை. கார்த்திக், அவங்கள பத்தி ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சுதாடா? எல்லாரும் விசாரிச்சுதான் இருக்கும் பெரியம்மா. அம்மா அழாதீங்கம்மா, எப்படிடா அழாம இருக்க முடியும்? நாளைக்கு அவனோட பிறந்த நாள். எல்லா பிறந்த நாளைக்கும் அவன் என் கூட தான் இருப்பான். அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை நான் என் கையால செஞ்சு ஆசையா கொடுப்பேன். இருட்டுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதே. நானும் பேசாம அவர் கூடயே போயிருக்கலாமோ? இது என்ன மிருகத்தோட சத்தம்? ஓநாயா நரியா? ஐயோ என்ன பண்ணுவனே தெரியலையே. என்னங்க நம்ம சூப்பரா கட்டி முடிச்சோம்ல. நல்ல காலம் மழை எதுவும் வந்து சொதப்பல. குளிர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குல்லங்க. ஆமா கண்மணி, சூரியன் மறந்துச்சுல்ல, இனிமேல் நல்லா குளிர ஆரம்பிக்கும். ஏங்க எனக்கு ஒரே பசி மயக்கமா இருக்கு. சரி இரு கண்மணி, நான் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். இந்த இளநியை வச்சு ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இல்ல இல்ல, நான் டின்னருக்கு வேற ஏதாச்சும் ட்ரை பண்றேன். இரு. என்னங்க இது வேற லெவல்ல செட் பண்ணிருக்கீங்க. இது என்ன முட்டை அழகா குட்டியா இருக்கே? இது குருவியோட முட்டை கண்மணி.